வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஓர் எண்ணம் உருவான உடனே அது ஆழ்மனதை சென்றடைவதில்லை. எந்த எண்ணங்கள் ஆழ்மனதை சென்றடைகிறதோ அந்த எண்ணங்களே செயலுக்கு வரும். நம் மனதில் தோன்றுகின்ற உருவாகின்ற எண்ணங்கள் எல்லாம் உண்மையாகிவிடும் என்றால் அதனால் அதிக பாதிப்புகளே ஏற்படும். நம் மனதில் உதிக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள், பயங்கர எண்ணங்கள், பயப்படும்படியான எண்ணங்கள் கூட செயலுக்கு வருகின்ற அபாயம்தான் அதிகம். அதனால் இறைவன் இப்படி ஒரு பாதுகாப்பு ஏற்பாட்டை வைத்துள்ளார். அதாவது ஆழ் மனதை சென்றடைகின்ற எண்ணங்களே உண்மையாக நிகழும். எண்ணத்திற்கு உருவேற்றி, எண்ணத்திற்கு வலு சேர்த்து, எண்ணம் பலப்படும் போதுதான் அந்த எண்ணம் ஆழ் மனதை சென்றடையும். அதுவே சங்கல்பம், ஆட்டோ சஜஷன் என்று கூட சொல்லலாம். இப்படி ஆழ் மனதை சென்றடையும் எண்ணங்கள் நினைத்தது நடந்தே தீரும் என்பதுதான் விதி. அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எனவே தேவை எண்ணம் நம்பிக்கையோடு வேண்டும், நல்லதையே எண்ண வேண்டும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.